அப்ப எனக்கு அரசுகிட்ட நான் என்ன கேட்பேன்? நான் உங்க கூட பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது சார். நான் அரசுகிட்ட தான் பேசுவேன் சார். இன்ஃப்ளூயன்ஸ் பர்சனா இருந்தங்காட்டி அரசு உங்களுக்கு பயப்படுது.
Completely condemn this.
அதனால நாங்களாம் வாய எல்லாத்தையும் கேட்டுருவோம்னு நினைக்கிறீங்க.
அரசு பயப்படுது சார்.
பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சு ரீசெண்டா எப்பவாது இறந்ததா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க?
அடுத்தபட்ச மக்களுக்கு
அதான் ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே? அப்ப முடிவை யார் எடுக்கணும்?
இல்லை எங்கே சார் போவோம்? நாங்கள் என்ன சார் பண்ணுவோம் சொல்லுங்கள் சார். குழந்தைங்க உள்ளே இருக்குது, ஃபிஷர்மேன் ஃபேமிலிலேருந்து தான் வரும். நாங்கள் அது கடிச்சா கூட எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கும் அமௌண்ட்டு கிடையாது.
ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சார். ரெகுலராக என் பையனை ஸ்கூலுக்கு தனியார் பள்ளிக்கு அழைச்சிட்டு போகிறது வழக்கம் சார். நாய் குறுக்க வந்து நாய் மேலே ஓடக்கூடாதுன்னு இங்காட்ட திருப்பும் போது ஆட்டோக்கு வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார். இப்போ நடந்து 10 நாள்.
எனக்கு உயிரே கையில இல்ல சார். அப்படியே கொலை நடுங்கி போயிரும்னு சொல்லுவோம்ல. குழந்தைங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப பதறி நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாம இருக்கான் சார் என் பையனை.
எங்க வீட்டுல இருந்து ஒரு கவு ஒரு சைடு காது கடிச்சு எடுத்துருச்சு. தலையில ஆமா.
அவ்வளவு கடிச்சிருச்சா?
தம்பியை கடிச்சிருச்சு சார். 75 நாளில் நான் உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். 75 நாள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்ஜெக்ஷன்லாம் போடணும்னு சொன்னாங்க, இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டாச்சு. பையன் நல்லாவே இருந்தான். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து ஒரு மாதிரி கோடெல்லாம் உடச்சிட்டு அந்த ரேபிஸ் சிம்டம்ஸ் காட்டுது. டாக்டர்ஸ் இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் பையன் இறந்துட்டான்.
இறந்து போயிட்டான். இப்போ இந்த அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் என்ன பதில்?
இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர் தான் சார் ஃபுல்லா.
நான் அவரை தூக்கி உள்ள வச்சிடலாமா?
புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
இப்போ எங்க வீட்டு குழந்தைய கடிச்சிருந்தா இப்போ அப்படியே மேலே விழுந்து எல்லா நாய்களையும் அடிச்சிருப்பேன். நான் வந்து ரொம்ப வந்து வயலண்டாக தான் நானே இது ட்ரீட் பண்ணியிருப்பேன்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சரி,
அதுக்காக வந்து நான் இன்னசென்ட்டான
தெரியலையே, தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
ஷா கொடுப்பாங்க, விஷம் வைப்பாங்க. ஆங்கிலேயன் காலத்துல இருந்து இதான் பண்ணிருக்காங்க.
என்னையா சொல்ற? ஆமா.
ஆனால் ரேபிஸ் நோய் குறையல. அதை கண்டறிஞ்சு நம்ம கொண்டு வந்த விஷயம் தான் முக்காவாசி நாய்க்கடிகள் பெண் நாய்கள் குட்டி போட்டதுக்கு அப்புறம் உண்மையை வரப்போறது இல்லை. தெருக்கு 2 நாய் 3 நாய் இருந்தா பிரச்சனை இல்லை சார்.
தம்பி கரெக்டா பேசுதுல.
எனக்கு என்ன முன்னாடி என்னன்னா இப்ப தெருவில் இவ்வளவு நாய் இருக்குது, எதுக்கு தெருனா தெருவில் இருக்கணும்? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க.
Animal birth control
இதான் நான் கண்டுபிடிச்சது.
இப்ப கடிபட்டுட்டு இருக்கிறோம். இப்ப நீங்க வந்து அது கருத்தர எல்லாம் பண்ணீங்கன்னா 5 வருஷம் கழித்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்ப எனக்கு தீர்வு வராது.
உடனடி தீர்வு கிடையாது சார்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல.
இன்னைக்கு ஒரு குழந்தை கடிக்கிறோம், நாளைக்கு ஒரு குழந்தை கடிக்குதாங்க. அப்ப எனக்கு அரசுகிட்ட நான் என்ன கேட்பேன்? நான் உங்க கூட பேச வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது சார். நான் அரசுகிட்ட தான் பேசுவேன் சார்.
வயசானவங்கள கடிச்சிருது, என் புள்ள ஸ்கூலுக்கு போயில கடிச்சிருது.
மாட்டினாடா மானஸ்த.
ஒரு பக்கம் இந்த பாதிப்பெல்லாம் உங்களுக்கும் தெரியுது, நீங்கள் அதுக்காக வருத்தப்படுறீங்க, எல்லாம் உண்டு. இதை அகற்றக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றதுக்கான காரணம் என்ன?
தெருநாய்கள் வந்து நீங்க அகற்றிட்டீங்கன்னா தெஃப்ட் அதிகமாகும்னு நான் பிலீவ் பண்றேன்.
கேட்டு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கின் வழியாக குற்றங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறதா, இல்ல இந்த திருநாய்கள் மூலமாக குற்றங்கள் தடுக்கப்பட்டிருக்கா?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
கொந்தளிச்சாதீங்க, பொறுமையா கடப்பிடிங்க.
இல்ல அதுதான் சொல்றேன். நான் எனக்கு 2 வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு. அவர் ஒரு பிஸி ஏரியால இருக்கும்போது ஒரு வேற ஒரு
இப்படி பேசாதீங்கம்மா, இதனாலதான் உங்க மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுமா.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறது இருக்குல்ல, இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம் இது.
உண்மை.
No, I completely condemn this.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே, பேசுறா, ஏதாவது பேசுறா.
அந்த முடிவு அப்ப யார் எடுப்பா? நாயால பாதிக்கப்பட்டவர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, பணக்காரர்கள் அஃப்ளூயன்ட் பீப்பிள் எவ்வளவு பேர்? ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு?
அதுக்கு அடுத்த பட்ச மக்களுக்கு.
ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே? அப்ப முடிவை யார் எடுக்கணும்?
கரெக்டா கட்டுவிட்டா.
மிடில் கிளாஸ் தான் சார். அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.